அப்ளைன் ஒரு அக்கா எனக்கு கால் பண்ணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஐடி க்ரியேட் பண்ணும்போது ஒரு ஃபேமிலியில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய டேரக்ட் டவுன்லைனாக போட்டுக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீ இந்த ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் இந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக தப்பு. இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலியில் போயிட்டு myv three பற்றி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபேமிலியில் வந்து யாரையாவது ஒருத்தரை மட்டும் உங்களுக்கு கீழே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து இப்போ ஒய்ஃபை சேர்க்குறீங்கன்னா ஒய்ஃபுக்கு கீழே ஹஸ்பண்டை சேர்க்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேருமே உங்களுக்கு கீழே நீங்கள் வந்து டேரக்ட் டவுன்லைனாக நீங்கள் வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா நான் வந்து போன வருஷம் ஒரு பிப்ரவரி மார்ச் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டேன். ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே அவங்களுக்கு கீழே டேரெக்டாக சேர்த்துருக்காங்க. அப்போ வந்து இந்த myv three பற்றி எம்டி சார் வந்து டெய்லியுமே சொல்லுவாங்க, என்னென்ன பெனிஃபிட்டு, இந்த எஸ்ஜி ப்ரொமோஷன் பற்றி சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பின் போடுறதை பற்றிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. கேட்டதுனால என்னென்னா, நாம் வந்து இப்போ இவங்க ஹஸ்பண்ட் வந்து பின்னு போட்டிருக்காங்க, பின்னு போடணும் அப்படின்னா அடுத்தது ஒய்ஃபுக்கும் பின்னு போடணும் அப்படின்னா அந்த பெனிஃபிட் வந்து ஹஸ்பண்ட்க்கு வராது, டேரெக்டாக அப்ளைனுக்கு தான் போகும். அதுவும் ரெண்டு பேருடைய பெனிஃபிட்டுமே வந்து டேரெக்டாக வந்து அப்ளைனுக்கு தான் போகுது அப்படின்றது வந்து இவங்க டெய்லி எம்டி வீடியோ கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிருக்காங்க. அப்புறமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து வேறு ஒருத்தவங்க வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. இது இது வந்து இந்த பிஸ்னஸ்லாம் இப்படி தான், நீங்கள் வந்து இப்படி போடக்கூடாது. இப்போ வந்து ஒருத்தவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு கீழே நான் உங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஐடி போட்டு கொடுக்குறேன், நீங்கள் வந்து சிஎம் பின் போட்டுக்கோங்க, உங்கள் ஒய்ஃபும் சிஎம் பின் போட்டாங்கன்னா அந்த பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐடியா அப்படியே விட்டுட்டு யார் வந்து இவங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த பிஸ்னஸை சொல்லி கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு ஐடி போட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் ஐடி போட்டாங்க, சிஎம் பின்னு வாங்கியிருக்காங்க. அப்புறம் அவங்க ஒய்ஃபும் வந்து ஐடி போட்டு அவங்களும் சிஎம் பின் வாங்கிட்டாங்க. எப்படின்னா வேறு நம்பர், புது நம்பர், ரெண்டு பேருமே வந்து புது நம்பர் போட்டு ஐடி க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸை வந்து கரெக்டாக ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சது என்னவோ அதை நீங்கள் கரெக்ட் கரெக்டாக சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை மீறி வேறு எங்கேயும் போக மாட்டாங்க, இதுலேயே நல்லா கண்டினியூ பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தப்பாக சொல்லி தரீங்க, உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கண்டிப்பாக வந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க இப்போ ஜாயின் பண்ணும்போதே வந்து எல்லாருமே வந்து ஓஎம்மாக தான் ஜாயின் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் பேமெண்ட்லாம் கூட ஒரு மாதம் கழிச்சு தான் எடுக்கணும். ஆனால் அந்த ஒன் மந்த்துக்குள்ளே அவங்களுக்கே தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தப்பாக கைட் பண்ணுறீங்க அப்படின்றதுனால. அதனால் இந்த மாதிரி தப்பை தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. இப்போது ரெண்டு அக்கா தங்கச்சி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருமே உங்களுக்கு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து யாரையாவது ஒருத்தரை உங்களுக்கு கீழே சேர்த்துக்கோங்க, மீதி இன்னொருத்தரை வந்து அவங்களுக்கு கீழே சேர்த்து விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டை வந்து நான் எனக்கு கீழே வந்து myv த்ரீல வந்து ஜாயின் பண்ண வச்சேன். ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வந்து நான் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு, ஸோ அவங்க வீட்டுக்கு நான் போனப்போ அவங்க தம்பி இருந்தான். அவங்ககிட்ட வந்து இந்த myv த்ரீலாம் பண்ணிகிட்ருக்கியா, நீயும் ஜாயின் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு எங்கள் அக்கா என்கிட்ட இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்ல எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னான். சரிவா நான் உனக்கு பிஸ்னஸ் பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து அவங்க வீடு பக்கத்துலேயும் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து நாங்கள் பேசுகிறத கேட்டுட்டு ஓகே இந்த பிஸ்னஸ் பற்றி எனக்கும் சொல்லுங்கள், நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் மூணு பேரையும் உட்கார வச்சு இந்த பிஸ்னஸ் பற்றி ஏ டு இசட் எல்லாமே நான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிக் கொடுத்தேன். அப்போ அவங்க தம்பி வந்து நான் ஐடி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். நான் வந்து எனக்கு கீழே போடல, என் ஃப்ரெண்டுக்கு கீழே தான் அவங்க தம்பியை போட்டு விட்டேன். அதே மாதிரி அவங்க வீட்டில் அவங்க அவங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்காங்க இல்லையா ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்க ரெண்டு பேரையும் நான் எனக்கு கீழே டேரெக்டாக போடல, அவங்க தம்பிக்கு கீழே தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன் பை ஒன் போட்டேன். அப்படின்னா நாலு பேரையுமே வந்து ஒன் பை ஒன் தான். என்னுடைய ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுக்கு கீழே அவங்க தம்பி, தம்பிக்கு கீழே வந்து அந்த அவங்க ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவன் அந்த அவங்களுடைய அவங்க ஒய்ஃபை போட்டுட்டு அதுக்கு கீழே அவங்களுடைய ஹஸ்பண்டை போட்டு விட்டேன். ஸோ இது வந்து என்னன்னா, இவங்க நாலு பேரையுமே நான் இவங்க மூணு பேரையுமே நான் போய் நான் தான் ஃபஸ்ட்டு போய் சொல்லியிருக்கேன். நான் சொன்னேன்றதுக்காக நான் அவங்க மூணு பேரையுமே எனக்கு கீழே நான் போடல. ஏன் போடல அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து அவங்க தம்பியை வந்து அவளுக்கு கீழே போடுறதுனால அவங்க தம்பி வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணாலுமே அவன் என்ன பின்னு போட்டாலுமே என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த பெனிஃபிட் கிடைக்கும். அப்போ அவளுக்கும் வந்து ஓகே நமக்கு வருமானம் வருது அப்படின்றதுனால டீம் வந்து டெவலப் பண்ணுவாள். அதே மாதிரி அவங்க தம்பிக்கு கீழே வந்து அவங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு பேரையும் நான் போட்டதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பையும், ஏன்னா நான் பக்கத்துல இருந்து அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. ஸோ அவங்க பக்கத்துல இருந்து அவங்களுக்கு வந்து நல்லா மோட்டிவ் கொடுப்பான், அவங்களே பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ண வைப்பான். நமக்கு கீழே எவ்வளோ பிஸ்னஸ் டெவலப் பண்ணாலும் அது நமக்கு தான் நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ ஒருத்தரை ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டால் தான் டீம் வந்து டெவலப் ஆகும். அதனால தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். இதே மாதிரி தான் நம்ம வந்து எல்லாரையுமே தூக்கி நமக்கு கீழே போடுறதுனால நமக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. இப்போ எஸ்ஜி ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கீழே வந்து எத்தனை ஆயிரம் பேரை சேர்த்தாலுமே நம்மளால எஸ்ஜி ப்ரொமோஷன் வந்து அச்சீவ் பண்ண முடியாது. நம்மளோட டீம் டெவலப் ஆனால் மட்டும்தான் நமக்கு எஸ்ஜி ப்ரொமோஷன் கிடைக்கும். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தடுக்கு மாடி, ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு சிங்கிள் லைனில் ஒருத்தர் கை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு நம்மளால் வேகமாக வந்து சீக்கிரமாக பத்தாவது மாடியை போய் நம்மளால் அடைய முடியும். ஆனால் நம்மளுடைய ஒரு கையில் வந்து பத்து பேரையும் பிடிச்சி இழுத்துக்கிட்டு நம்மளால் வந்து ஒரு மாடியில் ரெண்டு மூணு படிக்கட்டு கூட நம்மளால் ஏற முடியாது. ஓகேங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு கீழே பத்தாயிரம் பேரை கூட சேர்க்கலாம். ஆனால் ஒரு ஃபேமிலியில் ஒருத்தரை சேருங்க, மற்ற பேரை வந்து அவங்களுக்கு கீழே கீழே சேர்த்து விடுங்க. ஃபேமிலியை வந்து பிரிக்காதீங்க. ஒரே ஃபேமிலியில் இருக்கிறவங்கள வந்து அவங்களுடைய டீமை வந்து அவங்களுக்கு கீழேயே போட்டால் தான் பெனிஃபிட் வந்து அவங்களுக்கும் கிடைக்கும். அவங்களுக்கும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சந்தோஷமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஃபேமிலியை பிரிக்காமல் உங்களுக்கு கீழே நீங்கள் வந்து ஐடி போடுங்க. Thank you.